கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் வேத வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். இன்று உங்களோடு பேச விரும்பும் காரியம் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது. சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார், அப்பொழுது கர்த்தர் இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததாய் இருக்கிறது, நான் இப்பொழுது செய்தது போல் இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த வேதத்தில் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சுகந்த வாசனையை, சௌரபிய வாசனையை நுகர்ந்தார் என்று நாம் காணப்படுகிறது. அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், இனி மனுஷன் முகாந்திரம் நான் இந்த பூமியை சபிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு நன்றாக தெரியும். நோவாவின் காலத்தில் தேவன் பூமியை அழிக்க மனதானார் என்று நாம் வாசித்திருக்கிறோம். அந்த நேரத்தில் பேடகம் ஆராத்து பர்வதத்தில் இறங்கி நிற்கும் பொழுது அந்த இடத்தில் இருந்தவர்கள் அந்த பேடையிலிருந்து வெளியிறங்கும் போது தேவனுக்கென்றொரு பலிபீடத்தை கட்டி அவ அவர்கள் ஆராதனை செலுத்துகிறார்கள். அந்த ஆராதனை அந்த வாசனையை ஆண்டவர் நுகர்ந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த நேரத்தில் அந்த ஆராதனையின் அந்த வாசனையை அவர் நுகர்ந்த பொழுது சொல்கிறார், இனி மனுஷன் மூலம் இந்த பூமியை நான் சபிப்பதில்லை என்று. ஒரு மனிதன் தேவனுக்கு உண்மையான ஆராதனையை செலுத்தும் போது தேவன் முழு உலகத்தையும் வைத்து சொல்கிறார், இந்த உலகத்தை நான் இனி சபிப்பதில்லை என்று. அப்படி என்றால் உங்களுடைய ஆராதனையும் என்னுடைய ஆராதனையும் கர்த்தர் நுகர்ந்தார் என்றால் என்னுடைய ஆராதனையின் அந்த சௌரபிய வாசனை நுகர்ந்த கர்த்தர் எனக்காகவும் உங்களுக்காகவும் சொல்லக்கூடிய ஒரு காரியம், நாம் வசிக்கும் பட்டணத்தில், நாம் இருக்கிற வீட்டில், நாம் போகிற இடங்களில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்து அந்த தேசத்தை குறித்து கர்த்தர் ஒரு சாபமான பிளான் பண்ணியிருந்தால் கூட நாம் தேவனுக்கு கொடுக்கிற ஆராதனை கர்த்தர் சுகந்த வாசனையை ருசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் நோவாவினிடத்தில் சொன்னது போல என்னிடத்திலும் உன்னிடத்திலும் சொல்வார், உன்னுடைய ஆராதனையின் அந்த சௌரபிய வாசனையை நான் நுகர்ந்த பொழுது இனி இந்த பட்டணத்தில், இந்த கிராமத்தில், உன்னுடைய வீட்டில் ஒரு தீங்கான காரியத்தையும் நான் அனுமதிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுவார். நீங்கள் அதற்கு தயாராக இருக்கிறீர்களா? உங்களுடைய ஆராதனை கர்த்தருக்கு ஒரு உகந்த வாசனையாக மாற்ற நீங்கள் விரும்புகிறீர்களா? இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை உன் குடும்பத்தில், உன்னுடைய தேசத்தில் வர பண்ணிருக்கிற அந்த சம்ஹாரனை, அந்த சத்ருவின் தந்திரங்களை இருந்து விலக்கி அந்த தேசத்தில் ஒரு வறுமையை நீக்கி ஒரு செழுமையாக்கி மாற்ற நான் உன் ஆராதனையின் அந்த சௌரப வாசனைக்கு முடியும் என்பதை கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இன்று நாம் அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை கர்த்தருக்காக நாம் கொடுப்போமா? அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை கர்த்தருக்காக நாம் செலுத்துவோமா? கர்த்தர் நம் முகையனே இந்த தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாக உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாக நீங்கள் பார்க்கிற தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்கள் நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் தேசம் ஒரு ஆசீர்வாதமாய் மாறட்டும். அன்பான எங்கள் நல்ல கர்த்தாவே, உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இவர்கள் உமக்கு செலுத்துகிற ஆராதனையினாலே ஆண்டவரே, அந்த வாசனை நீர் மணக்கும் பொழுது இந்த தேசத்தின் வறுமைகள் மாறுவதாக, அந்த தேசத்தின் ஆண்டவரே கஷ்டங்கள் நீங்குவதாக, உமது குடும்பத்தில், உமது பிள்ளைகளின் குடும்பத்தில் போராடுகிற கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. நீர் அப்படியே செய்து அந்த குடும்பத்தை ஆசீர்வாதமாக்கி மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.